ஹாய் நண்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் உள்ள மீன்களோட விலை நிலவரத்தை நான் தினந்தோறும் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தினந்தோறும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். இன்னும் நிறைய மீன்கள் விலைவாசி பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மீனில் கொஞ்சம் நம்ம வாங்க போகிறோம், அதோட விலையை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா மீன்களோட விலை நிலவரத்தை பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வெள்ளைச்சூரை மீன் வந்து நாம் நூறு ரூபாவுக்கு கேட்டிருக்கோம். எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். அதை பொறுத்து இன்னும் வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நண்பர்களே, நூறுரூவாவுக்கு சூரை மீன் வாங்கியாச்சு. ஆனால் எனக்கு தோணுது இன்னும் ஒரு ஐம்பது ரூபாவுக்கு வாங்கினா கொள்ளலான்னு. அதனால் இன்னும் ஒரு ஐம்பது ரூபாவுக்கு வாங்கிட்டு மீன்களோட விலை நிலவரத்தை நம்ம பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாவுக்கு இந்த துண்டு மீன் வாங்கியிருக்கோம். லாபமாக நஷ்டமா அப்படின்னு உள்ளதையும் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நண்பர்களே, இன்னைக்கு தக்கலையில் நிறைய முட்டி மீன் வந்திருக்குங்க. அதாவது இதில் சின்ன சைஸு இருபத்தஞ்சு ரூபா, பெரிய சைஸு ஐம்பது ரூபா. நான் அந்த பழையவையில் வச்ச உடனே நான் உங்களுக்கு காணிக்கிறேன், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா, இந்த பெரிய சைஸு ஒன்று ஐம்பது ரூபாங்க. என்ன பார்த்தீங்களா, சின்ன சைஸும் இருக்குது, அது இருபத்தஞ்சு ரூபா. இந்த சூரை மீனோட முள்ளும் தலையும் என்ன இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி ஐம்பது ரூபாங்க. பக்கத்திலே இருக்க பெரிய சூரை மீன் வந்து ஒன்று எண்ணூறு ரூபாங்க. வள மீன் அஞ்சணம் வச்சுருக்காங்க, அது இரநூறு ரூபாங்க இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு. பெரிய ஐல மீன் மூணு அணம் நூற்றி ஐம்பது ரூபாங்க. சின்னது நாலு அணம் நூற்றி ஐம்பது ரூபாங்க. மூணு அணம் நூறு ரூபாங்க. கீரி சாலா இருபது அணம் நூறு ரூபாங்க. இன்னா இருக்குது பார்த்தீங்களா புளி மீன், பெரிய கூறு நூற்றி ஐம்பது ரூபாங்க. அண்ணா இருக்குது பார்த்தீங்களா சின்ன கூறு, அது ஐம்பது ரூபாங்க. பக்கத்திலே நாலு வெள மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது நூற்றி ஐம்பது ரூபாங்க. அங்கே பார்த்ததோட சின்னது. ஒரே ஒரு சோப்பு மழுங்கு மீன் அங்கே இருக்குது, ஆனால் அது விலையெல்லாம் கிடையாதுங்க, ஏதோ தெரியாமல் பாக்ஸில் வந்தது அப்படின்னு சொன்னார். அங்கே பாருங்க, சோப்பு கலரில் இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.